ஆர்மியில் உயிரிழப்பவர்களை விட ரோடு ஆக்சிடென்ட்ல தமிழ்நாட்டில் உயிரிழப்பவர்கள் அதிகம். எந்த நாய் வேணா உள்ள வரும் அப்படின்றது தான் வழக்கமாக சொல்கிற டைலாக். ஆர்மி சோல்ஜர்ஸ் வந்து சாகிறதுக்காக தான் அங்கே போகிறாங்க. இந்த ரெண்டு அரசியல்வாதிகளும் ஒழுங்காக பிஹேவ் பண்ணாங்கன்னா ஒரு சோல்ஜரும் சாக வேண்டியது. அந்த line of control will be under control. என்னத்தை செலவு பண்ணி என்ன பண்ணுறது, அதனால எங்கிட்ட கேட்காதீங்கன்னு சொன்னாங்க. ஐயா, அந்த அந்த சாமியோட டிஎன்ஏலயே நிறையா பொம்பளைங்க இருக்காங்க ஐயா. மீசையெல்லாம் முறுக்கிட்டு கோதா கிட்ட போயிட்டு இன்னைக்கு இல்லைங்க நான் அப்புறம் நாளைக்கு வரேன்னு சொன்னால் மதிக்க மாட்டாங்க. தொடையெல்லாம் தட்டிக்கிட்டு இருந்தீங்களே, இப்படி எதுக்கு தட்டினீங்கன்னு சும்மா சத்தத்துக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க முடியுமா? கிராம சபான்னு ஒன்று இருக்குன்னு தெரியாதா? இருபத்தஞ்சு வருஷமா இருக்கு, என்ன பண்ணிக்கிட்டு இருந்தீங்க? ஒரு சின்ன பையன் நேத்தி வந்த பையன் சொன்னதுக்கு அப்புறம் அதை காப்பி அடிக்கிறீங்களே, வெக்கமா இல்லை?
Have you ever felt that you are ahead of your time in terms of your views and all this stuff? Kamal Haasan ஒரு twenty years later இதெல்லாம் பேசினா சாத்தியக்கூறு அப்படின்னு யாரா சொல்லியிருக்காங்களா உங்களுக்கு?
அதாவது யாருமே காலத்தின் கைதியாக இருப்பதை வந்து தவிர்க்கவே முடியாதுங்க. இந்த கொஞ்சம் அட்வான்ஸ் அப்படிங்கிறத சொல்கிறதெல்லாம் வந்து சூழலினால் நிராகரிக்கப்பட்டவர்கள் தான் அட்வான்ஸ் மாதிரி தெரியும். Including Da Vinci who say that இது ஃபைவ் ஹண்ட்ரட் இயர்ஸ் அட்வான்ஸாக பண்ணிட்டாருன்னு. என்ன தப்பு? கொஞ்சம் அட்வான்ஸாக பண்ணி அதை ஒத்துக்கிட்டு இருந்தோம்னா இந்நேரம் சந்திரனுக்கு போயிட்டு திரும்பி வந்து காலனைஸ் பண்ணியிருப்போம் நம்ம மூணு. அதனால் முன்னாடி போகிறது ஏதோ தப்பு மாதிரி, அது வந்து வர்த்தக உலகத்துடைய பேச்சு. நான் அதை சீரியஸாக எடுத்துக்கிட்டதே கிடையாது. Ramanujan the mathematician is was just on time. Probably he was late.
You think Ramanujan himself was late?
அது லேட். நமக்கு இன்னும் கொஞ்சம் கல்வி அந்த ஊருக்கு முன்னாடி வந்துருதுன்னா அவர் ராமானுஜம் டூவாக இருந்திருப்பார்.
Thank you, sir. Um, இந்த கேள்வி ஒன்று, this about, um, you spoke about voting, why people should go and vote. One of the most frequently uh, ஒரு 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 ரிட்டாரிக் நாங்கள் என்ன கேட்குறோன்னா, நல்லவங்களுக்கு ஓட்டு போடுங்க, vote for good people. And uh, and everybody who comes to politics says, I am the next best person to vote. And we had a very different commentary which you had. You said, you don't need to vote for me. Use your common sense, use பண்ணி போடுங்க. எல்லா எலெக்ஷன்லையும் நல்லவங்க நின்றுருக்காங்க எலெக்ஷனில், ரைட்? அந்த கட்சி சார்ந்து சில பேர் நல்லவங்க இருக்காங்க, அவங்க வீட்டில் இருக்கவங்களே அவங்களுக்கு ஓட்டு போட மாட்டாங்க, right? So the question, this larger audience, this question has come from this group. Why should we vote when we know that, look, there is vote bank politics, thirty percent for one party, another thirty-one percent for another party, and no matter what, almost next to impossible for a new party to come and claim power or a good person to claim power. Why should we vote? அப்படின்ற ஒரு கேள்வி வந்திருக்கு. How would you like to respond?
இல்லை, ஒன்றும் இல்லைங்க. நம்ம குரூப்லேயே ஃப்ரெண்ட்ஸ்லேயே ஏன் எங்கேயாவது வெளியே போகலாமாடா அப்படின்னா எங்கே போய் என்ன பண்ணுறது அப்படின்ற ஆளை பிடிக்காம போயிடும் நமக்கு.
அந்த மாதிரி இருக்காதீங்க. Participation is very important. மாறுமா மாறாதா அப்படிங்கிறது வந்து நீங்கள் உங்கள் அப்பா வந்து இந்த பணம் செலவு பண்ணும்போது காலேஜுக்கு அனுப்பலாமா வேணாமான்னு யோசிச்சிருந்தாருன்னா என்னத்தை செலவு பண்ணி என்ன பண்ணுறது, இவன் எப்படியும் என்ன மாதிரி தான் இருப்பான், படிக்க மாட்டான் அப்படின்னு முடிவு பண்ணிட்டான். ஸ்ருதிக்கு படிக்கிற வாய்ப்பு இல்லாமல் போயிடும் இல்லையா? நான் வந்து ஹைஸ்கூல் ட்ராப் அவுட்டுங்கிறதுனால ஸ்ருதி என்னத்தை இனிமே படிச்சுன்னு அந்த மாதிரி நினைக்கக்கூடாது. There is hope. அதுக்கு வந்து இந்த நல்லவங்களுக்கு ஓட்டு போடுறதுங்கிறது இருக்கு இல்லையா, கரெக்ட். அந்த நல்லவங்க யாரு? நீங்க தானே. நீங்க நல்லவங்க இல்லைன்னு நினைச்சா நீங்க ஓட்டே போடாமல் இருக்கலாம். ஆக்சுவலி ஓட்டு போடுறதுங்கிறது உங்களுக்காக தான். அவங்க வந்து ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் தான். ஆனால் போட்டுட்டு அப்படியே எதுனா நீங்கள் கேட்டு கூட வீட்டு வாசலுக்கு ஒரு கேட்டு போடுறீங்க, ஆனால் அது சாத்தி இருக்கான்னு பார்க்க வேண்டாமா? அப்பப்போ கேட்டை போட்டுட்டு திறந்து வச்சிங்கன்னா யார் வேணால் உள்ளே வருவாங்க. அதாவது எந்த நாய் வேணால் உள்ளே வரும் அப்படின்றது தான் வழக்கமாக சொல்கிற டைலாகு. நாய் வந்தால் பரவாயில்ல, தப்பான திருடன் உள்ளே வந்துடுவான். நாய்க்கு திருட தெரியாது. ஒரு பிஸ்கட் போட்டான்னா சாப்பிட்டுட்டு அடுத்த நாள் வரும். திருடன் அப்படி இல்லை, மொத்தமாக வீட்டை காலி பண்ணி தொடச்சி எடுத்துகிட்டு போயிடுவான். ஸோ அந்த கேட்டை நீங்கள் பாதுகாக்க வேண்டிய அந்த விஜில் இருக்கு இல்லையா, அது ஓட்டு போட்டதோடு முடிஞ்சு போச்சுன்னு நினைக்காதீங்க. நீங்கள் you will have to maintain vigil. எப்படி நீங்கள் டெய்லி டிஃபன் சாப்பிட வேண்டியிருக்கோ, இல்லை எப்படி டெய்லி குளிக்க வேண்டியிருக்கோ, எப்படி நீங்கள் சிக்ஸ் பேக் வேணும் அப்படின்னா எத்தனை சிட்டப்ஸ், அது அரசியலுக்கும் பொருந்தாதுன்னு நீங்கள் எப்படி நினைக்கலாம்? அது
இது நீங்கள் சில ட்வீட் நீங்கள் எழுதுறதே எங்களுக்கு புரிய மாட்டேங்குது சார். உண்மை அதுதான். நீங்கள் எழுதுகிற தமிழ் வந்து அது எங்கேருந்தான் நீங்கள் கற்றுக்கிறீங்கன்னு தெரியல. இப்போ இந்த சென்ட்ரிசம்னு ஒரு வேர்டு நீங்கள் ஒரு வேர்டு யூஸ் பண்ணீங்க. இப்போ Facebook, Twitter and all this place you find trolls. No, even இப்போ இப்போ எனக்கு ஒரு வியூ இருக்குது, அந்த நான் வியூ அப்படி நான் சொன்னேன்னா இம்மீடியட்டாக I can be branded, நீ ரைட் விங், நீ லெஃப்ட் விங் அப்படின்னு. இந்த சென்ட்ரல் வியூ அப்படின்றதே ஒன்று இல்லை. And you always seem to be taking that that central view, what, what you call, is that what you define as centrism? Can you just throw some light on what do you mean by it?
இல்லை. Let let us look at centrism. சென்ட்ரிசம்னா ஒரு மாதிரி துறவு நிலைமை அல்ல, எல்லாத்தையும் இழந்துட்டு தனியாக இருக்கிறது. சாட்சி பூதம் என்று சொல்வார்கள் சந்நியாசத்தில். ஏகம் அச்சலம் நித்தியம் சர்வதி சாட்சி பூதம் என்று ஒரு இது ஒன்று. அது அப்படியே தனியாக இருத்தல், தனித்திருத்தல், ஆடாமல் இருத்தல், அசையாமல் இருத்தல், எதை பார்த்தும் அது அல்ல, அதுக்கு பேர் சந்நியாசம். சென்ட்ரிசம் வந்து டேக்கிங் ஈக்விபாய்ஸுமாங்க இங்கிலீஷில். தமிழில் வந்து வள்ளுவர் சொல்லியிருக்கிறார் நடுவு நிலைமை என்று. நீங்கள் கோர்ட்டு வந்து சென்ட்ரிசம் சித்தாந்தத்தில் இயங்குவது தான். இவரையும் கேட்டுக்கணும், அவரையும் கேட்டுக்கணும். ஆனால் முடிவு அழுத்தமாக இருக்க வேண்டும், தெளிவாக இருக்க வேண்டும். More than doing the what is believed to be right, you must do the right. You must do the right thing. அதான் சென்ட்ரிசம். அது வந்து லெஃப்ட்டுக்கு சாயுமா ரைட்டுக்கு சாயுமா சொல்ல முடியாது, அந்தந்த நேரத்தை பொறுத்தது. நான் தான் என்ன சபரிமலையை பற்றி நீங்கள் ஒன்றுமே சொல்ல மாட்டேங்கிறீங்கன்னா, ஒன்று சப்ஜெக்ட் தெரியாது எனக்கு, நான் போனதே கிடையாது. ஆனால் என்ன கேட்டால் நான் என்ன சொல்வேன்னா, ஐயா அந்த அந்த சாமியோட டிஎன்ஏலேயே நிறையா பொம்பளைங்க இருக்காங்க ஐயா. நீங்கள் ஒரு ஒரு சிருஷ்டி டிஎன்ஏ அந்த கெமிக்கல் எதுன்னு பார்க்கும்போது இதுதான் அந்த காம்போனண்ட்டுன்னு சொல்லும் பொழுது நான் வந்து சாமி கும்பிட்டுட்டு இருந்தவன் தான். அந்த கதையெல்லாம் எனக்கு சொல்லியிருக்காங்க. அப்போ விஷ்ணு பெண் ரூபம் எடுத்த பொழுது அது பெண், அவங்க அப்பா யாரு? அர்த்தநாரி, அவர் பாதி பெண். ஸோ அவர் எப்படி பெண்ணை மதிக்காமல் இருந்திருப்பார்? இல்லை, நைஷேதிக பிரம்மச்சாரி, ஃபைன். கும்பிடுறதுக்கு என்ன, அவங்க அங்கே போகிறது எதுக்காக? கும்பிட தானே. பிரம்மச்சாரியம் எங்க பொம்பளையே பார்க்கக்கூடாதுன்னா அம்மா பட்டினத்தார் உருகி உருகி தன் தாயை கொளுத்தும் பொழுது அன்னை இட்டது முன்னை இட்டதி முப்புறத்திலே பின்னை இட்டதி தென்னிலங்கையிலே அன்னை இட்டதி அடி வயிற்றிலே யானம் இட்டதி மூழ்கவே மூழ்கவேன்னு பாடுறாரு. அவர் எல்லாத்தையும் துறந்த சித்தர் தானே. ஆக என்ன கேட்டால் அப்படி சொல்வேன் நான். ஒருவேளை சித்தர்களின் ரசிகன் நான்கிறதுனால அப்படி இருக்கா, என்னை கேட்காதீங்க. ஆனால் ஒன்றே ஒன்று, commercially I find it's Kerala is God's own country and it is revenue for the government and for the temple. இன்னும் நிறையா பக்தர்கள் வர போகிறாங்க. ஒரு நட்சத்திரமாக நான் வந்து என் என் சினிமா பார்க்க நிறைய பேர் வந்தால் சந்தோஷம் தானே. அப்படித்தானே அவரும் நினைக்கணும். He wants to be the star among gods. அப்போ அவரும் அப்படித்தானே நினைக்கணும். கூடால யார் இதெல்லாம் வேணான்னு சொல்கிறாங்கங்கிறது தான் எனக்கு தோன்றுறது. நான் ஆனால் கொஞ்சம் லேட்ரல் திங்கிங், தமிழில் சொன்னால் குறுக்கு புத்தி, அதனால என்கிட்ட கேட்காதீங்கன்னு சொன்னேன். But once again, that doesn't explain centrism. We are not bound by ideology alone. நான் இதுதான் அதனால் நான் செய்ய மாட்டேன் அப்படிங்கிறது அது எப்படி நீங்கள் வந்து இல்லைங்க, நான் வந்து விரதத்தில் இருக்கேன், நான் வந்து அந்த அடிபட்ட நாயை தொட மாட்டேன், ஏன்னா அது நான் வெஜிடேரியன்னு சொல்ல முடியாது.
இல்லையா? அது யார் வீட்டு குழந்தையோ நாம் எப்படி எடுக்கிறதுன்னு சொல்ல முடியாது. அப்போ you have to break the rules. சும்மா எதிர்த்த வீட்டு குழந்தைய கன்னத்தை கிள்ளிட்டு இருந்தோன்னா அவங்க அம்மா திட்டுவாங்க. ஆனால் தடுக்கி விழுந்துருச்சுன்னா தூக்கி விட வேண்டியது யோசிக்கவே கூடாது, தூக்கி விட்டுறணும். இன்னைக்கு அதுக்காகத்தான் உங்களுக்கு க கமிஷனர்லாம் சத்தியம் பண்ணுறாரு, நீங்கள் ஆக்சிடென்ட்டில் அடிபட்டவங்களுக்கு உதவி பண்ணீங்கன்னா உங்கள் பேரில் கேஸ் வராமல் நாங்கள் பார்த்துக்கிறோன்னு சொல்கிறது காரணம் அங்கே அது அதுதான் சென்ட்ரிசம். அது சட்டம் ஒழுங்கு அதெல்லாம் ஒதுக்கி வச்சிடலாம், சட்டம் கூட இடையூறு ஆகாது. கொலை பண்ணுறது தப்பு தாங்க, ஆனால் அதையே நீங்கள் நியாயமான முறையில் செய்தீங்கன்னா மெடல் குத்துவாங்க. You must be in the army. அந்த வித்தியாசம் தெரிவது, அதை உணர்வதும் இதுதான் அதுன்னு அவங்கள பார்த்து கொலகாரன்னு சொல்லக்கூடாது, இவங்களை பார்த்து வீரன்னு சொல்லக்கூடாது.
Sir, I, I don't think there can be a bet-, better definition for centrism than this. Uh, just a parallel question to this. If in the Pulwama attacks, which recently happened, uh, where we lost forty-four of our, uh, C R P F personnel, a lot of things were said in the media that we should wage war, revenge is the word, and all the stuff. Okay, and you took a very different stance. You called the governor, the advisor to the government of, uh, Kashmir. You wanted to spend time with the deceased family and, and, and things like that. No, what makes you think a little differently? I don't think there's some politician from Tamil Nadu would have called the Mister Vijay Kumar, who's the advisor to the government of, uh, Kashmir.
இல்லை சார், ஃபஸ்ட்டு ரத்தம் வருதுன்னா என்ன, அதை தடுத்து நிறுத்துறது தானே முதல் வேலை. உடனே சர்ஜரியை பற்றி சர்ஜரியும் ஏற்பாடு பண்ணணும், அது ஓகே. பட் ரத்தம் வருது, ரத்தம் வந்துட்டு இருக்கிற இடத்துல ஒன்று க துணியை வச்சு அமுக்கணும், இல்லை ஐஸ் இருந்தால் ஐஸை வச்சு அது make it coagulate so that it it there won't be further loss. நான் பேசினேன், அந்த அப்பா கூட பேசினேன். ஒரு அப்பா வந்து திருநெல்வேலிக்காரர் வந்து போயிட்டாங்க, தம்பி என் கண்ணு ஆப்ரேஷனுக்கு வந்தா செஞ்சு கொடுத்துட்டு பார்த்துக்கிறங்கன்னு சொல்லிட்டு அவனே போயிட்டான் அப்படின்னு அவ்வளோதான் சொன்னார் அவர். இன்னொரு அப்பா கேவி கேவி அழுகிறாரு, கூலி வேலை செஞ்சு வந்தது என் புள்ள, படித்தான், நான் சரி ஜெயிச்சிட்டான்னு நினச்சேன், அந்த ஆர்மிக்கு போயிட்டான். இல்லைங்க அவர் ஜெயிச்சு தாங்க இருக்காரு அப்படின்னு கொஞ்சம் அழுகை நிறுத்தினார். நான் சொன்னேன், ஊரே உங்களை கும்பிடுது ஐயா அப்படின்னு சொன்னேன். திருப்பி அழ ஆரம்பிச்சிட்டாரு. இதே தாங்க அவனும் சொன்னான், டேய் பட்டாளத்துக்கு போகாதடா, செத்துக்கித்து போயிட்டேன்னா நான் என்ன பண்ணுவேன்னு சொல்லும்போது, நான் செத்தா ஊரே கும்பிடும், ஒன்னே கும்பிடும், ஞாபகம் வச்சுக்க அப்படின்ட்டு போனாங்க தம்பி அப்படின்னு சொல்லி அழுதார் அவர். நான் ஒன்றே ஒன்று உங்களுக்கு சொல்கிறேன், இப்போ நாற்பத்தி நாலு பேர் இறந்தாங்க, கொடூரமான விஷயந்தான். அதுக்காக உங்கள் அப்பா அம்மா யாராவது ஆர்மியில் சேராதீங்கன்னு சொன்னாங்கன்னா ஒரே ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் அவங்கக்கிட்ட சொல்லுங்கள், ஆர்மியில் உயிரிழப்பவர்களை விட ரோடு ஆக்சிடென்ட்டில் தமிழ்நாட்டில் உயிரிழப்பவர்கள் அதிகம்.
இது நான் ஓடிஏல சொ சொன்னபோது ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அது ஆஃபீஸர்ஸ் ட்ரைனர்ஸ் அகாடமியில் அன்எம்ப்ளாய்மெண்ட் அன்எம்ப்ளாய்மெண்ட்னு சொல்கிறோம், நிறைய வேலை கா காலி இருக்குது. நமக்கு வீரம் இருக்காங்கிறது தான் நம்ம பார்க்கணும், அவ்வளோதான். படித்தவங்களுக்கு அங்கே வேலை கிடைக்காதுன்னு இல்லை, படித்தவங்களுக்கு இன்னும் பெரிய மரியாதையுடன் வேலை கிடைக்கும் அங்கே. என்ன அந்த ரெண்டு வாரம் பெட்டு கழட்டிடுவாங்க, அதில் ரெண்டு வருஷம் அது. பட் நான் இப்போ அவங்கள போய் ரீச் பண்ணணும் அப்படின்னு தோணுனது has nothing to do with politics. நம்ம பக்கத்து வீட்டில் ஒரு இழவு விழுந்தால் என்ன செய்வோமோ அதான் போய் பார்த்துட்டு வரணும். ஐயோ டெய்லி சந்தோஷமாக பையனோட பேசி விளையாடிட்டு இருப்பார் வாலிபால், இன்றைக்கி எப்படி நம்மளாவது போய் விளையாடிட்டு வரலான்னு சொல்கிறதில்ல, ஒரு ஆறு மாதம் அவருக்கு பதிலாக நம்ம போய் விளையாடுவோம் அப்படின்னு தோணும் இல்லையா அந்த அப்பா கூட. அது மா அதுதான் நான் செஞ்சது. But one thing I truly regret when you say that army soldiers வந்து சாகிறதுக்காக தான் அங்கே போகிறாங்கன்னு. I don't believe. I think army itself is an old fashioned thing. அதை உலகம் மாற எப்படி நாம் வந்து ஒருத்தரை ஒருத்தர் அடித்து சாப்பிடுவது வேணான்னு முடிவு பண்ணோமோ அந்த மாதிரி ஒருத்தரை ஒருத்தர் அடிச்சுக்கிறதையும் ஒரு நாள் நிறுத்த வேண்டி வரும். அதுதான் நாம் நல்ல பத்து பத்தாயிரம் வருஷத்தில் அது கூட கற்றுக்கலையா சிவிலைசேஷன். ஸோ சோல்ஜர்ஸ் சாகிறதுக்கு தான் இல்லை, நம்ம வீட்டு வாட்ச்மேன் என்னத்துக்கு சாகணும்? அது நாம் இந்த ரெண்டு அரசியல்வாதிகளும் ஒழுங்காக பிஹேவ் பண்ணாங்கன்னா ஒரு சோல்ஜரும் சாக வேண்டியது. அந்த line of control will be under control. You have been tampering constantly. அதான் நீங்கள் நடுவு நிலைமைங்கிறது இதுதாங்க. You want to know what is centrism. இந்த பக்கம் கொஞ்சம் இழுக்கிறது, ரைட்டு லெஃப்ட்டு கொஞ்சம் இழுக்கிறது. Don't do it, they are people. இதை நான் எழுதி மையம்னு ஒரு பத்திரிகை நடத்திக்கிட்டு இருந்தேன் நான். இப்போ அப்போ எழுதியிருக்கேன் இந்த காஷ்மீர் என்ன ஆகும்னு. I, I mourn this day that I forecasted this is exactly what will happen. I could have predicted something better, but unfortunately plebiscite வைக்கணும், எல்லாரையும் பேச வைக்கணும்னு. அது ஏன் பண்ணல? என்ன பயம் உங்களுக்கு? நம்ம எப்படியும் நாட்டை கிழிச்சு ரெண்டா போட்டது தானே. Why don't you ask them again? பண்ண மாட்டாங்க. இனிமே அது இந்தியாவுக்கு தான். அங்கேயும் அப்படித்தான். ட்ரெயின்லலாம் வந்து தீவிரவாதிகளுக்கு படம் வரைஞ்சி பாகிஸ்தானில் ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. ஆசாத் காஷ்மீர் ட்ரெயின் வீரர்களுக்கு, ஐ மீன் ஜிகாதி வீரர்களுக்கு ட்ரெயினில் சைடில் பெரிய படம். இங்கே நட்சத்திரங்களுக்கு கூட கிடைக்காத அந்தஸ்து கிரிக்கெட் வீரர்களுக்கு கிடைக்கும் ஒருவேளை. அந்த மாதிரி அந்தஸ்து, அதுவும் மடத்தனம் தான். அதே மடத்தனத்துக்கு ஈக்குவலாக நம்ம செய்யணும்னு நினைக்கிறது வந்து it's not fair. India is a far better கண்ட்ரின்னு நம்ம ப்ரூவ் பண்ணணும்னா we will not behave like them.
There begins the politics. There begins the new politiculturism.
Thank you. I think that's a brilliant response. Very, very different, very different view. Sir, எனக்கு ஒரு த்ரீ கீ வேர்ட்ஸ் உங்ககிட்ட அதுக்கான டெஃபினேஷன் கேட்கணும்னு நினச்சேன் நான். One, you have been uh, criticized by many, many people for many, many things, right? அது ஒரு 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 டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் மூவியாக இருக்கலாம். And and when you are in public life, you are prone to criticism, right? But how do you handle that? And for us, the, the smallest of criticism, we always want to be good to everybody. And the criticism ஒரு வேர்டே வராமல் பார்த்துக்கணும்னு நம்ம ட்ரை பண்ணிட்டு இருக்கோம். How do you handle criticism?
இல்லைங்க, because I am the first biggest fan of Kamal Haasan. அது இல்லாமல் ஜெயிக்கவே முடியாதுங்க. அது இல்லாமல் ஜெயிக்கவே முடியாது. இது எல்லா நடிகர்களுக்கும் பொருந்தும். That's exactly what I meant when I said look in the mirror and find your leader. நீங்கள் உங்களுக்கு ஃபேனாக இல்லைன்னா இன்னும் அப்புறம் எப்படி நீங்கள் ஃபேன் கூட்டம் சேர்க்க போகிறீங்க? அது மாத்திரம் இல்லை, you have to be your worst critic. வேற யாருக்கும் சொல்ல தைரியம் இல்லாததை பூரா நீங்கள் சொல்லலாம். ஏன் தெரியுமா சொல்லலாம்? உங்களை விட உங்களை காதலிக்கிறது வேற யாருமே இருக்க முடியாது. So you will never ever take offence. வேற அர்த்தமே கிடையாது அதுக்கு. It's all good will. When criticism comes from within, it's all good will. என்னங்க, குண்டா இருக்கிறவங்களுக்கு தான் குண்டா இருக்கணும்னு தெரியாதா? முடி குறைஞ்சி போகிறவங்களுக்கு முடி குறையுதுங்கிறது ஃபஸ்ட்டு அவங்களுக்கு தான் தெரியும். கண்ணாடியில் இப்படி பார்த்துப்பாங்க, இப்படி பார்த்துப்பாங்க, அப்படி பார்த்துப்பாங்க. அதுதானே நம்ம பார்பர் ஷாப்லாம் ரெண்டு கண்ணாடி வச்சுருக்காங்க, முதல்ல நமக்கு தெரியணுங்கிறதுக்காக. எல்லாருக்கும் எல்லாம் தெரியும். அதை ஃபஸ்ட்டு கிரிட்டிசைஸ் பண்ணிக்கிறது அவங்க தான். சில பேர் இதான் வாழ்க்கை, இப்படி இருக்கட்டும், it's called male pattern அது alopecia, at least I am male enough அப்படின்னு சந்தோஷப்பட்டு விட்டுருவாங்க.
So last three questions for you, sir. And uh, the, we've seen you taking decisions, decision making. உங்களது வந்து we, I mean, I personally admire the kind of decisions that you make. Um, as, as late as that you decided that you're going to contest all thirty-nine plus one, forty seats all alone. What makes you take those bold decisions? And the, forget about right decision, but some of your decisions are outright so very bold. I mean, what makes you take such decisions?
There is nothing bold about it. இதில் தற்காப்பு கூட இருக்குது. கருப்பாக ஒரு குட்டை இருக்குது, சுற்றி நடக்கிறதா காலை வச்சு நடக்கிறதாங்கிற அளவு அவ்வளோ சிம்பிள் டிசிஷன். சுற்றி நடந்தால் கொஞ்சம் கஷ்டம், அந்த மரத்தை பிடிச்சி தொங்கி பிளாட்ஃபார்மில் கால் வச்சு போகணும். குறுக்க அலைஞ்சி போயிட்டோம்னா குயிக்காக போயிடலாம். I chose the other way around because எந்த புது ஷூ அது கெட்டு போகக்கூடாது.
இந்த ஷூ போட்டுக்கிட்டு தான் நான் அடுத்து ரிப்பப்ளிக் கோவிலுக்குள்ள காலை எடுத்து வைக்க போறேன். நான் கோவிலில் நம்பிக்கை இருக்கிறவங்களுக்காக நான் கோவில் சொல்றேன். நான் இல்லை, ரிப்பப்ளிக் என்னும் அந்த அற்புத மாளிகையில் என் கால் வைக்கும்போது இந்த அழுக்கு குட்டையில் வைத்த கால் அங்கே போகக்கூடாதுங்கிற ஒரு இதுதான். அவ்வளோ சிம்பிள். இதில் வந்து என்ன ப்ராக்டிக்கல் டிசிஷன் இல்லையே, என்ன சார் தனியாக போகிறேன்றீங்க நீங்கள் அப்படின்றாங்க. இது இது இவங்களுக்கு புரியும். நான் நாளைக்கே வந்து இங்கே போயிட்டேன்னு வச்சுக்க, அப்போ இது இந்த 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 எலெக்ஷனில் எதுக்கு நீங்கள் பங்கு எடுத்துக்கணும் அப்படின்னு கேட்குறாங்க. பங்கு எடுத்துக்காமல் இருக்க முடியுமா? நீங்கள் சொல்லுங்கள். இது ஒரு தனி, அது ஒரு தனியா. அப்புறம் ஜனகணமன பாடும்போது சல்யூட் பண்ணிட்டு நிற்கிறதுக்கு அர்த்தம் என்ன? டெல்லி இல்லாமல் அவங்க தனியாக வா வாழ்க்கை நடத்துவோம்னு தமிழ்நாடு நினைக்கக்கூடாது. தமிழ்நாடு இல்லாமல் வாழ்க்கை நடத்துவோம்னு டெல்லியும் நினைக்கக்கூடாது. இந்த சத்தியத்தை நாம் செய்து கொண்டுதான் கொடியே ஏற்றணும் நம்ம. அதில் இன்னுமே மாற்றங்கள் வரக்கூடாது. அதனால தான் we will contest the forty seats. We must. அதுக்கு அதில் வந்து இதுக்கு நமக்கு சம்மந்தம் இல்லை, தமிழ்நாட்டுக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை, அது டெல்லியில் எங்கேயோ நடக்குது அப்படின்னு முடிவு பண்ண முடியாது. எவன் வந்தாலும் அங்கே நம்மளை பாதிக்கும். புரியுதுங்களா? எவன் வந்தாலும் நான் சொல்கிறேன், நான் தமிழ்நாட்டு வாழ்க்கையை பாதிக்கும். நான் அங்கே போவது தமிழ்நாட்டுக்காகத்தான். அங்கே போய் தான் ஆகணும். அதுக்கப்புறம் தான் தேசம் எனக்கு ஃபஸ்ட்டு. இது இது தேசத்தின் ஒரு பகுதி. கிட்னி தானே போனால் போயிட்டு போகுதுன்னு விட்டுற முடியுமா? கீழே தானே இருக்கு, விட்டு போய் விட்டு போயிட்டே இருக்க முடியுமா? அது கெட்டு போச்சுன்னா தலை கிறுக்கிறுத்துறோம். அதான் டெல்லி. அதனால இதில் வந்து போல்ட்னஸ் ஒன்றுமே இல்லைங்க. The decision is that I I must participate. And இதுக்கு இதை வேற கட்சியை வேற ஆரம்பிச்சுட்டு இல்லைங்க நான் வந்து அப்படின்னு எண்ணெயெல்லாம் பூசிக்கிட்டு லங்கோட்டியெல்லாம் கட்டிக்கிட்டு மீசையெல்லாம் முறுக்கிட்டு கோதா கிட்ட போயிட்டு இன்னைக்கு இல்லைங்க நான் அப்புறம் நாளைக்கு வரேன்னு சொன்னால் மதிக்க மாட்டாங்க என்ன. அப்புறம் என்னத்துக்கு இவ்வளோ எண்ணெயெல்லாம் தடவி தொடையெல்லாம் தட்டிக்கிட்டு இருந்தீங்களே, இப்படி எதுக்கு தட்டினீங்க? சும்மா சத்தத்துக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க முடியுமா? So there is nothing bold about it because I have decided இதுக்கு தான் வரணும். இலை போட்டாச்சு, உட்காந்தாச்சு, அப்புறம் சாப்பிட்டுக்கலாமே. டாக்டர் டயட்டுனாரு, ஏன் வந்து உட்காரும்போது தெரியாது டயட்டுன்னு, ஏன் வந்த அப்படின்னு கேட்க மாட்டாங்களா?
அதுக்காகவும் போகிறோம். இதில் போல்ட்னஸ் ஒன்றுமே இல்லைங்க. It's it's a right decision. அதனால நான் எடுத்தேன்.
Sir, last year, I think uh, exactly one year before you signed as a politician, I think you did mention, okay, I, I still remember the date uh, when, when both of us met at, uh, in our foundation event. And the drone shot வேற வந்தது, Kamal Haasan politician அப்படின்னு sign பண்ணது. It's almost a year now. It's like a truth or dare question. Okay?
Ah?
It's like a truth or dare question. In the one year, what have you learned from politics, sir?
இந்த ஒன் இயரில் வந்து எது எது செய்யக்கூடாதுங்கிறத பூரா எனக்கு இதற்கு முன்னாடி அதை அங்கே புழங்கி கொண்டிருந்த பெருந்தகைகள் கற்றுக் கொடுத்தார்கள். அதாவது காமன் சென்ஸ் கூட இல்லாதவர்கள் பெருந்தலைவர்களாக இருக்கிறார்கள் என்பது எனக்கு பெரிய தன்னம்பிக்கையை கொடுத்தது. ஏன்னா எனக்கு வேற என்ன சென்ஸ் இருக்கோ தெரியாது, காமன் சென்ஸ் இருக்கு, அது போதும்ப்பா. காமன் சென்ஸை மட்டும் வச்சு எப்படி நம்ம பிழைக்க போகிறோம்னு பதட்டப்பட்டுட்டு இருந்தேன். நமக்கு ஹார்வர்டில் டிகிரி கிடையாது, பாலிட்டிக்ஸில் எக்கனாமிக்ஸில் ஒன்றுமே கிடையாது. ஆனால் காமன் சென்ஸே இல்லாதவங்களாம் பெரிய தலைவர்களாக இருக்கும் பொழுது நமக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை, தன்னம்பிக்கையை கொடுத்த பெருந்தகைகள் அங்கே இருக்கிறார்கள். அது ஒரு முதல் பாடம். இன்னொன்று, நான் ஏதோ புதுசாக டிசிஷன் எடுக்க வேண்டியதே இல்லை, இவங்க எடுத்துருவாங்க. எனக்கு செவி சாய்க்க வேண்டும் என்பதை நான் புரிந்து கொண்டேன். நான் தனியாக யோசிச்சு எப்படி இருந்து அது போதி மரத்துக்கு அடியில் உட்கார்றது அது வேற விளையாட்டுங்க. அது இது அந்த விளையாட்டு இல்லைங்க. அது இது இவங்களுக்கு அடியில் உட்காந்து கேட்கணும். அண்ட் அதுக்கு வந்து ஹியூமிலிட்டிலாம் வேணாங்க, ஃப்ரெட்டர்னிட்டி புரிஞ்சாலே போதும். ஹியூமிலிட்டி இல்லை, அது ஹியூமிலிட்டின்னு சொல்கிறதே எனக்கு கெட்ட வார்த்தை மாதிரி இருக்குது. என் தம்பி என் அண்ணங்கிட்ட என்ன ஹியூமிலிட்டி வேண்டி கிடக்கு, போய் உட்காருனாங்க. நான் ஓப்பனாகவே சொல்கிறேன், நாங்கள் யாருக்கு தெரியாதா இந்த பஞ்சாயத்து கிராம சபான்னு ஒன்று இருக்குன்னு தெரியாதா? இருபத்தஞ்சி வருஷமாக இருக்குது, என்ன பண்ணிக்கிட்டு இருந்தீங்க? ஒரு சின்ன பையன் நேற்று வந்த பையன் சொன்னதுக்கப்புறம் அதை காப்பி அடிக்கிறீங்களே, வெக்கமா இல்லை? இதுதான் கற்றுக்கிட்டேன் நான். எப்படி எனக்கு தெரியும் கிராம சபை? நானாக கண்டுபிடிச்சேன். நான் உட்காந்து எனக்கு அறிவுரை சொல்வதற்கு நான் இருந்த சட்ட பஞ்சாயத்து இயக்கம்னு என் நண்பர்கள் இருந்தாங்க. அதில் செந்தில் ஆர்மன்னு ஒருத்தர் இருக்கார். சார் இப்படி ஒன்று இருக்கு, அடடே நல்ல ஐடியா, அவருக்கு எத்தனை நாளாக இருக்குங்கன்னு நானும் அதை தெரியாமல் தான் தெரிந்து கொண்டேன். நான் இதில் வெக்கம் என்ன இருக்கு?
செவி சாய்க்க வேண்டும் என்பதை நான் பெரிய பாடமாக ஏற்றுக்கொண்டிருக்கிறேன். அதனால் தான் நான் செவி சாய்த்ததுனால்தான் இந்த மாதிரி ஃபங்க்ஷன்ஸ் எல்லாம் நான் விட்டு வைக்கிறதே இல்லை.
ஹாட் சினிமா அப்டேட்ஸ் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னா உடனே நம்மளுடைய ஃபன் நெட் வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.